நிறைய பேர் சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போக வேண்டியதாக இருக்குது. திடீர்னு லூஸாக வருது, திடீர்னு நார்மலாக போகுது, திடீர்னு மலச்சிக்கல் ஏற்படுது. என்ன டாக்டர் இது அப்படின்னு ரொம்ப சோகமாக வந்து சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதுதான் வந்து irritable bowel syndrome என்று கூறுவது, குடல் அழற்சி நோய். இன்னைக்கு வேர்ல்டு ஐபிஎஸ் டேன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா குடல் வந்து ஒரு கிட்டத்தட்ட 9 மீட்டர் செரிமான பாதைங்க. உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடலே 6 மீட்டர் இருக்குது, பெருங்குடல் ஒரு 1.5 மீட்டர் இருக்குது. வாழ்நாள் முழுசும் செரிமானம் பண்ணுறது இந்த குடல் தாங்க. அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாங்க. irritable bowel syndromeல நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா எந்த நோயும் கண்டுபிடிக்க முடியாது. குடல் நார்மலாக தான் இருக்கும், ஆனால் வந்து உணவுக்கு வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ அப்போ இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் நம்ம ஸ்ட்ரெஸ், ரெண்டாவது நம்ம குடலில் இருக்கிற கெட்ட பாக்டீரியா. ஸோ இந்தியாவில் வந்து PIIBS அப்படின்னு ஒன்று இருக்குங்க, post infectious IBS, irritable bowel syndrome. இப்போ வந்து ஏதாவது ஒரு டயரியா, அக்யூட் டயரியா வருது, 4 நாள் 5 நாள் வந்து லூஸ் மோஷன் அக்யூட்டாக போகுதுன்னா அது இன்ஃபெக்ஷன்னால. அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கப்புறம் பல மாதங்களுக்கு குடல் வந்து ரிப்பேரே ஆகாதுங்க. அதில் வந்து நம்ம வெள்ளை அணுக்கள் போய் கொஞ்சம் மைல்டாக சண்டை போட்டுட்டே இருக்கும், இன்ஃப்ளமேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இது லோ கிரேட் இன்ஃப்ளமேஷன். ஸோ இதுதான் வந்து irritable bowel syndrome உருவாக்குது. அதை குடலுடைய சகிப்புத்தன்மை குறைபாடு.